9 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துகளுக்கு உரிமையாளர் முகேஷ் அம்பானி. ஒரு வருடத்துக்கு மட்டும் தன் தொழிலிலிருந்து 15 முதல் 20,000 கோடி ரூபாய் வரை லாபம் எடுக்கிறார். அவரும் நாமும் இதே நாட்டில்தான் வாழ்கிறோம். ஆனால் நம்மில் பலருடைய சராசரி வருமானம் ஒரு வருடத்துக்கு 9 லட்சம் ரூபாய் கூட இருக்காது. ஏன் இந்த வித்தியாசம்? அவர் வேறொரு கிரகத்திலிருந்து வந்தவரா? இல்லை. இதுக்கான உண்மையான காரணம், அவர் பணத்துக்காக வேலை செய்யல, பணத்தை தன்னுக்காக வேலை செய்ய வைக்கிறார். இந்த மைண்ட் செட்டை தான் உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்களுக்கு கற்றுக் கொடுத்த புத்தகம் Robert Kiyosaki எழுதிய rich dad poor dad. இந்த வீடியோல பணக்காரர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், நம்மை ராட் ரேஸ்ல இருந்து வெளியே வர என்ன மாற்றணும், எல்லாத்தையும் simple Tamil-ல பார்க்கலாம். ஒரு தொழிலதிபர் ஒரு வருடத்துக்கு 1 கோடி சம்பாதிக்கிறார் என்றால், அதே பணத்தை ஒரு அரசு ஊழியர் சம்பாதிக்க 10 வருடமாகும். ஒரு ஆசிரியருக்கு 15 வருடமாகும். 25,000 சம்பளம் வாங்கும் ஒருவருக்கு 30 வருடத்துக்கும் மேலாகும். இதை எதுக்கு சொல்றேன்னா, டைம் ஈக்குவல்ஸ் மணி. நீங்க வேலை செய்யற வரைக்கும் தான் உங்களுக்கு பணம் வரும். நாளைக்கு உங்க வேலை போச்சுன்னா நீங்க எத்தனை நாளைக்கு சர்வைவ் பண்ண முடியும்? அதுதான் வெல்த் அண்ட் டெஃபினிஷன். பணம் சம்பாதிக்கிறதாலே நீங்க செல்வந்தராகிட மாட்டீங்க. பணம் இல்லாம இருந்தாலும் நீங்க வாழ முடியும் அளவுக்கு உங்களுக்கு இன்கம் ஜெனரேட் ஆகணும். அதுதான் ரியல் வெல்த். இந்த புத்தகத்தின் முதல் பாடம், ஏழைகளும் நடுத்தர மக்களும் பணத்திற்காக வேலை செய்கிறார்கள். பணக்காரர்கள் பணத்தை தங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். Robert Kiyosaki 9 வயசு பையனா இருக்கும்போது அவருடைய நண்பன் மைக்கன் அப்பா ஒரு பணக்காரர். அவர்கிட்ட பணத்தை எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அவர் சொன்ன பதில், வாழ்க்கை எல்லாருக்கும் கஷ்டம் தரும். பல பேர் அதைக் கண்டு ஓடிடுவாங்க. சில பேர் சண்டை போடுவாங்க. மிகச் சில பேர் மட்டும் பாடத்தை கற்றுக்கொள்வாங்க. பணக்காரர்கள் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டவர்கள். நம்மை மாட்ட வைக்கும் பெரிய பொறி job security, salary hike, EMI life. கொஞ்சம் சம்பளம் அதிகமானதும் கொஞ்சம் பெரிய வீடு, புது கார், புது ஃபோன், புது லைஃப் ஸ்டைல். சம்பளம் அதிகரிக்கிற அளவுக்கு செலவுகளும் அதிகரிக்குது. மறுபடியும் பணத்துக்காக வேலை. இதத்தான் ரேட் ரேஸ்ன்னு சொல்றாங்க. பயமும் பேராசையும் தான் நம்மளை இந்த ரேட் ரேஸ்ல ஓட வைக்குது. இந்த வேலை விட்டா என்ன ஆகும்? இந்த இஎம்ஐ கட்டலனா என்ன ஆகும்? இந்த பயத்தை தாண்டினால்தான் நீங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்க்கு நகர முடியும். ரேட் ரேஸ்ல இருந்து வெளியே வர முதல் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது assets and liabilities difference. Asset என்றால் உங்களுக்கு வருமானம் கொண்டு வருவது. லயபிலிட்டி என்றால் உங்க கையிலிருந்து பணத்தை எடுத்துக்கொள்வது. நீங்க குடியிருக்க மட்டும் ஒரு வீடு வாங்கி 20 வருடம் லோன் கட்டினா அது லீபிலிட்டி. அதே வீட்டை வாடகைக்கு விட்டா அது அசெட். பெரிய காரை வாங்கி இஎம்ஐ கட்டி யூஸ் பண்ணினா அது லீபிலிட்டி. அதே காரை பிசினஸுக்கு யூஸ் பண்ணினா அது ஆசெட். பணக்காரர்கள் ஆசெட் பில்ட் பண்ணுவாங்க. ஏழைகள் லயபிலிட்டியை ஆசெட்னு நினைப்பாங்க.
ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஒரு நாள் விஷயம் இல்லை. 5 வருடம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை. ரேட் ரேஸ்ல இருந்தா 25 முதல் 30 வரை வேலை செய்ய வேண்டியிருக்கும். செலவுகளை குறைக்கவும், இஎம்ஐ லைஃப் ஸ்டைலை அவுட் பண்ணவும், சேமிப்பை அசெட்ஸா மாற்றவும், stocks, business, real estate, skills எதுவா இருந்தாலும் உங்களுக்கு இன்கம் ஜெனரேட் ஆகணும். பணத்துக்காக ஓடுற வாழ்க்கையிலிருந்து பணத்தை உங்களுக்காக ஓட வைக்கிற வாழ்க்கைக்கு இன்றே முதல் படி எடுங்க. இதுதான் ரிச் டட் போர் டட் சொல்லும் முக்கியமான பாடம்.